அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் tamilyoutube சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நமது சேனல் ஆன்மீக பதிவில் இன்று யார் கொடைவள்ளல் என்ற ஒரு சிறப்பு Purana kathai. இக்கதையினை கேட்டு நீங்கள் பயன்பெறுமாறும், மேலும் இக்கதை பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்தும், அது மட்டுமல்லாமல் இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் சிம்பலையும் கிளிக் செய்து ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொண்டு இப்பதிவினை தொடர்கிறேன். வாருங்கள், ஆன்மீக பதிவில் யார் கொடைவள்ளல் என்ற புராண கதையை அறிவோம், அறிந்து தெளிவோம், தெளிந்து இறை பயன் பெறுவோம். காண்டவ பிரஸ்தத்தில் தனி ராஜ்யம் அமைத்துக் கொள்ள திருதராஷ்டிரன் பாண்டவர்களுக்கு அனுமதி அளித்தார். பாண்டு வம்சத்தின் பிரதான தலைநகரமாக இருந்த அந்த நகரம் சிதிலமடைந்து இருந்தது. அந்த நகரத்தை மயனை கொண்டு புதுப்பித்து மாளிகைகளும் கோட்டைகளும் கட்டி இந்திரபிரஸ்தம் என்று பெயரிட்டு யுதிஷ்டிரன் தலைமையில் பாண்டவர்கள் 23 வருட காலம் சிறப்பாக ஆட்சி புரிந்து வந்தார்கள். யுதிஷ்டிரன் ராஜசூய யாகம் நடத்தி அரசருக்கு அரசர் என்ற பதவியை பெற வேண்டும் என்று அவரை சுற்றி இருந்தவர்கள் வற்புறுத்த யுதிஷ்டிரர் யாகம் செய்தார். வந்தவர்களுக்கெல்லாம் வாரி வழங்கினார். யாசகம் வந்தவர்கள் வேண்டும் என்று கேட்டதையெல்லாம் கொடுத்தார். மனமகிழ்ந்த மக்கள் பெயருக்கு ஏற்றார் போல நமது அரசர் உண்மையிலே தர்மராஜர் என்று புகழ்ந்தனர். கேட்டாயா கிருஷ்ணா மக்கள் கூறுவதை? உலகம் இனி என் அண்ணனை கொடைவள்ளல் என்று போற்றும், கர்ணனை அல்ல என்றான் அர்ஜுனன். அதற்கு கண்ணபிரானுடைய பதில் மந்தகாச புன்னகை மட்டுமே. அடுத்த நாள் அரச சபைக்கு ஒரு ஏழை அந்தணர் யாசகம் கேட்டு வந்தார். உங்களுக்கு தேவையானதை கேளுங்கள், தயக்கம் வேண்டாம் என்றார் மன்னர். மன்னா, என்னுடைய தந்தை மரித்து விட்டார். அவர் உடலை தகனம் செய்ய எனக்கு சந்தனக்கட்டைகள் வேண்டும் என்றார் அந்தணர். அந்தணருக்கு தேவையான சந்தனக்கட்டைகளை அளிக்கும்படி அமைச்சருக்கு உத்தரவிட்டார் அரசர். ஊரெங்கும் சந்தனக்கட்டைகளை தேடி சென்ற பணியாட்கள் எங்கும் சந்தனக்கட்டைகள் கிடைக்கவில்லை என்று திரும்பி வந்தனர். அருகில் உள்ள காட்டிற்கு சென்று சந்தன மரத்தை வெட்டி எடுத்து வருமாறு அரசர் ஆணை பிறப்பித்தார். காட்டிற்கு சென்ற விறகு வெட்டிகள் சுற்றி வரை உள்ள காடுகள் எதிலும் சந்தன மரங்களே இல்லை என்ற செய்தியுடன் திரும்பி வந்தனர்.
செய்வதறியாது திகைத்து நின்ற தர்மர் சந்தனக்கட்டைகள் கிடைக்காததால் வேண்டிய அளவு பொன்னும் பொருளும் அளிப்பதாக கூறினார். அரசே, என் தந்தையின் உடலை சிதலையிட எனக்கு தேவை சந்தனக்கட்டைகள். பொன்னும் பொருளும் எனக்கு எப்படி உதவும்? உங்களால் அதனை அளிக்க முடியவில்லை என்றால் நான் அங்க தேசத்து அரசர் கர்ண மகாராஜாவைத்தான் அணுக வேண்டும். அவர் எப்படியும் எனது விருப்பத்தை நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது என்று கூறிவிட்டு அங்க தேசம் புறப்பட்டார். நாடு முழுவதும் மற்றும் காடுகளில் தேடியும் எங்கும் சந்தனக்கட்டைகள் கிடைக்கவில்லை என்றால் கர்ணனால் மட்டும் எங்கிருந்து சந்தனக்கட்டை கொடுக்க முடியும் என்றான் அர்ஜுனன் கண்ணனிடம். எனக்கு தெரியவில்லை, அங்க தேசத்தில் என்ன நடக்கிறது என்று பார்க்கலாம் வா என்றான் மாயக்கண்ணன். நடப்பதெல்லாம் கிருஷ்ணர் நடத்துகின்ற மாய விளையாட்டு என்பது அர்ஜுனனுக்கு தெரியாது. அந்தணர் கண்ணன் அனுப்பிய மாய உருவம். சந்தனக்கட்டைகள் மரங்கள் கண்ணிற்கு தெரியாமல் செய்ததும் அவரே. எதற்கு இந்த மாய விளையாட்டு? அங்க தேசம் சென்ற அந்தணரை உபசரித்த கர்ணன் அவருக்கு எப்படி தான் உதவ வேண்டும் என்று பணிவாக கேட்டான். தந்தையின் உடலை எரியூட்ட சந்தன கட்டைகள் வேண்டும் என்ற அந்தணர் தான் இந்திரபிரஸ்தம் சென்றதாகவும் மகாராஜர் யுதிஷ்டர் எவ்வளவு முயற்சி செய்தும் சந்தனக்கட்டைகள் கிடைக்கவில்லை என்றும் கூறினார். கர்ணன் தன்னுடைய அமைச்சர் மற்றும் பணியாட்களுக்கு கட்டளையிட நாடு முழுவதும் அருகில் இருந்த காடுகளிலும் பணியாட்கள் சந்தன கட்டைகள் சந்தன மரத்தை தேடி அலைந்தனர். எங்கு தேடியும் சந்தன கட்டைகள் கிடைக்கவில்லை. காட்டில் ஒரு சந்தன மரம் கூட இல்லை என்று வெறும் கையுடன் திரும்பி வந்தனர் பணியாட்கள். கர்ணன் சற்றும் அசரவில்லை. அரச சபையை சுற்றி வந்த கர்ணன் தன்னுடைய அமைச்சரை கூப்பிட்டார். அமைச்சரே, நம்முடைய அரண்மனையின் தூண்கள் எதனால் செய்யப்பட்டவை என்று கேட்டான். அவை சந்தன மர தூண்கள் என்றார் அமைச்சர். அமைச்சர் அந்தணருக்கு எத்தனை சந்தன கட்டைகள் தேவையோ அத்தனை தூண்களை இடித்து அந்தணருக்கு சந்தன கட்டைகள் கொடுக்கும்படி ஆணையிட்டார். மன்னா, தூண்களை இடித்தால் அரண்மனை இடிந்து விழுந்து விடும் என்றார் அமைச்சர். அரண்மனை இடிந்து விழுவதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் யாசகம் என்று வந்தவரை அவர் கேட்டதை தானம் செய்யாமல் திருப்பி அனுப்பினான் கர்ணன் என்ற பழி சொல்லுக்கு நான் ஆளாக மாட்டேன் என்றான் கர்ணன். கேட்டாயா பார்த்தா கர்ணன் சொன்னதை? இந்திரபிரஸ்த அரண்மனை தூண்களும் சந்தன மர தூண்கள் தான். கண்ணெதிரே அந்த தூண்கள் இருந்தும் அவற்றை இடித்து கொடுக்கலாம் என்று தர்மருக்கு தோன்றவில்லை. கர்ணன் மனதில் நினைத்திருப்பது கொடைத்தன்மை. அதனால் தூணை இடிப்பதால் அரண்மனை இடிந்து விழும் என்பதை பற்றி அவன் கவலைப்படவில்லை. இப்பொழுது உனக்கு புரிந்திருக்கும் யார் கொடைவள்ளல் என்று என்று கூறினார் கிருஷ்ணர்.
தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, ஆன்மீக பதிவில் இன்று யார் கொடைவள்ளல் என்ற புராண கதையை உங்களுக்காக அளித்ததில் நான் பெருமை கொள்கிறேன். இக்கதையானது நான் அறிந்து கொண்டது. நான் அறிந்து கொண்ட கதையை நீங்களும் அறிந்து பயன்பெற வேண்டும் என்ற நோக்கிலே இங்கே அளித்துள்ளேன். வாழ்க வளமுடன். சர்வம் சிவமயம். இறையருள் பெறுவோம், இன்பமாய் வாழ்வோம். அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் உள்ளம் கனிந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்தும், இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மிக்க நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது Tamil YouTube channel.